கற்பையா. அது என்னமோ ஔவையாரை கும்பிட்டாங்களா அந்த காலத்தில்? ஏன் நீங்கள் தொடர்ந்து கும்பிடலை? அந்த விரதத்தை உங்களால் கடைபிடிக்க முடியலை. கால் வந்துட்டு வாங்க. பஞ்சமுகா வரலாம். மூணு வருஷமாக உங்களுடைய உழைப்புகள் ஆஸ்திகள்லாம் நஷ்டமாகிக்கிட்டு இருக்கு. இப்போ கடன்பட்டு மனவேதனை அடைந்திருக்கிறீர்கள். உன்னுடைய பையனை வந்து வெளிநாட்டுக்கு படிக்க வைக்கக்கூடிய நிலைமைக்கு போகவா, இந்தியாவிலே டாக்டர் ஆக்கிறவா? இன்னும் சரியாக மூணு மாதத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் தீர்ந்து பணங்கள் உன் கைக்கு கிடச்சிரும். உன் பிள்ளையை சூட்சமாக படிக்க வைக்கலாம், உன் கடனையும் தீர்த்துடலாம். வேறு என்ன வேணும்?
ஆரோக்கியமா
பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பாருங்கள், எல்லாம் வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். இந்தாடா கருப்பசாமிக்கு கடன்பட்டு வந்தது யாரு? வாப்பா, காரைக்குடியா? தேவகோட்டை வா. சட்டார் சட்டார் சட்டார். தேவகோட்டை. தேவகோட்டை ஊருக்குள்ளே உன் வீடு இருக்கு.
திருவட்ட ஊருக்குள்ளே இருக்கு, அவுட்டர்ல இருக்கு.
மார்க்கெட்டை தாண்டி போகணும், அப்படி தானே? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இதுவரை வச்சிருந்த உழைப்புக்குரிய இடங்கள் இவைகள் எல்லாமே ஒரு மூணு வருஷ காலமாக நஷ்டமும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கிடையில் வீட்டுக்குள்ளே ஒரு பொம்பளையால் மன இடைஞ்சல் அதிகம். அதனால் அவள் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, எனக்கு இல்லாமலும் பிரயோஜனம் இல்லை. இப்படி இருக்கவா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் அவன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. இந்த துயரங்கள்லேருந்து விடுதலையாக்கி கடன் படாமல் காப்பாற்றி தந்தால் போதுமா? வேற என்ன வேணும்?
கடனில் தான் ஓவரான கடனில் இருக்கேன். பொண்டாட்டி இப்போ மறுவன்னு வேற கொடுத்தேன். அதில் வீட்டில் பிரச்சனை ஓவராக இருக்கு. ஒரு தொழில் ஒன்று வச்சுருக்கேன், அது நடத்தலாமா என்னன்னு தெரியல. ஆள் இல்லை.
அந்த தொழிலை நீ நடத்த நான் உனக்கு வெற்றியாக்கி தரேன். பொண்டாட்டியை கொஞ்சம் திருத்தி தரேன். சற்று பொறுமையாக இரு, வீணாக கண்ணீர் வடிக்காத.
ஒரு ஒரு பெண்ணு, ஒரு பிள்ளை ஒன்று கொடுத்துருந்தேன்.
சரி, பௌர்ணமிக்கு வா, பேசுவோம் அதை பற்றி.
ஆமாம்.
கருப்பசாமிக்கு நெய்வேலி நெய்வேலி
நெய்வேலி பக்தர்கள் நெய்வேலி.
நெய்வேலி பக்கம் குப்பம். என்ன குப்பம்? மந்தார குப்பமா? என்ன குப்பம்னே? ஆ, நீங்கள் எந்த ஊர்? மந்தார குப்பமா வந்தார குப்பமா? உங்கள் ஊர் பக்கத்தில் நுழையும் பொழுதே ஒரு பெரிய சக்கரம் சுத்துது. அது என்னது? அது N L C, லிக் நேஷனல் லிக்னைட் கார்பரேஷன், நிலக்கரி எடுக்கக்கூடிய ஒரு கருப்பு கலர் சக்கரம். அதானே அப்படி சுழண்டுக்கிட்டே வருது. நோயம் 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 நோயம்னு கால் வந்துட்டு வாங்க. தம்பி நல்லா இருக்கியா? நெய்வேலியா உனக்கு? அப்படியா? நான் இப்போ நெய்வேலி உங்கள் ஊருக்கு சிதம்பரத்துக்கு நெய்வேலின்னு ஒரு பேர் இருக்காப்பா?
சிதம்பரம்னே கூப்பிடுவாங்க.
பக்கத்தில் என்ன அது? ரொம்ப நல்ல பையன்.
சாமி, எங்கள் என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும் வேண்டும்.
மைக்கு தரட்டாக்கா? மைக்கு தரட்டுமா? என்ன நீங்கள் ஒன்று உங்கள் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா பையனை பற்றிய ஒரு சிந்தனையும் குழப்பமும் ஒரு வருஷ காலமாக இருக்குது. அவனுக்கு ஒரு நிலையான வருமானத்தையும் வேலையும் கொடுத்தாச்சுன்னா உங்கள் பிரச்சனை பூரா தீந்துடும்.
ஆமாம் சாமி.
அப்படி இல்லைன்னா சதா காலகட்டமும் வாக்குவாதமும் பிரச்சனையும் வந்து குழப்பம் நடக்கு.
ஆமாம் சாமி.
இதிலிருந்து விடுதலையாகி இருந்தால் போதும்ல.
போதும் சாமி.
கால் வந்துட்டு வாங்க. வேற என்ன வேண்டும்?
வேற ஒன்றும் வேணாம் சாமி.
பெரியவனுக்கு கல்யாணம். உங்கள் அண்ணனுக்கா?
ஆமாம்
ஆ, ஏன்ப்பா சொல்லுதுக்கு அவளுக்கு என்ன? கருப்பசாமி ஐயா அவனுக்கு மணமாலை எடுத்தாரண்டா ஐப்பசியில். வா, வெற்றி உண்டு, கிடைச்சாச்சு. வா பக்கத்தில். நல்லா இரு மகளே, ஐஸ்வர்யமா இரு.
சாமி. இந்த பழ இந்த பழத்தை என்ன சாமி செய்யுது?
நெத்தியில் திருநீர் பூசணும்னா கொஞ்சம் பக்கத்தில் வரணும். இந்த பழத்தை பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிடணும்.
அதான் சாமி செய்கிறேன்.
ஆமாம்.
காலை வலிக்குது சாமி, ஒரு பழம் கொடு சாமி.
ஓம் நமச்சிவாய. இந்தா இந்த கனியை அறுத்து தேய்ச்சிக்கா, வலியெல்லாம் போயிடும். போ, நல்லா இருக்கும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட்டாகும்பா, பொறுமையாக இருந்தார். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? உடனே சொல்லுதீங்க. சீர்காழி சீர்காழி
சீர்காழி பக்தராக சீர்காழி.
சிவபெருமான் சீர்காழியா வந்து ஆ யாருப்பா அது? என்ன சீர்காழியா? சட்டநாதர் கோயில் எங்கே இருக்குண்ணே? ஆ வாங்க, கால் வந்துட்டு வாங்க. எந்த ஊருக்கா? சீர்காழி. கால் வந்துட்டு வாங்க. ஆமாடா, சிவபெருமான் சன்னியாச ரூபத்தில் வந்து சீர்காழியாக படுத்து ஒரு சக்தியால் அவர் சீராகி வந்த இடத்தினால் அதுக்கு சீர்காழின்னு பேர். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க.
வரலாம். என்ன வேணும் ஐயாவுக்கு?
உடம்பு சரியில்லை, நில பிரச்சனை முடியும்.
இந்தாங்க, கண்ணை மூடிக்காங்க. வா வா வா. ஓகே, கால் வந்துட்டு வாங்க. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இடையில உன்னுடைய உடல்நிலையும் சரியில்லை, வீட்டில் உள்ள பிள்ளைகள் நிலைகளும் சரியில்லை. ஆனால் இப்போ இடம் சம்மந்தமாக ஒரு சில வில்லங்கங்களும் வாக்குவாதமும் வந்து நிற்கி அதை தெளிவாக்கி உனக்கு வெற்றியாக முடிச்சு கொடுத்தா போதுமில்ல. கால் வந்துட்டு வரலாம். கருப்பசாமிக்கு வாப்பா, இந்தா வெற்றியாக்கி தரேன், நல்லா இருப்பா. சீர்காழியா? பொய் சொல்கிற மாதிரி இருக்க, சீர்காழி இல்லையே உனக்கு? ஆ, எப்படி உனக்கு எந்த ஊருக்கா? சீர்காழி. நீ வாக்கா. கொள்ளிடம் ஒன்றுக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. நண்டு உங்கள் ஊரில் நிறைய விளையுமா தானையா? உங்கள் ஊர் என்ன என்ன வேணும்? ஆ, அதான் அதான் உங்கள் ஊரில் உள்ள நண்டெல்லாம் ஏற்றுமதி ஆகுதே உங்கள் ஏரியா தானே? பார்த்தியா எப்படி இருக்குது? ம், அக்கா வா. முருகா, என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
எங்கள் வீடு விற்கணும்னு பிரச்சனையாக இருக்கு.
ஒரு கேள்விக்கு தான் விடை இருக்குது. என்ன வீட்டை விற்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்காங்களே, இப்போ அவங்கள என்ன செய்ய?
அவங்கள நீங்கள் தான் சாமி பார்க்கணும்.
கண்ணை மூடு, ஒரே முடிவாக என்ன என்னென்னு அவங்கள மடக்குதானா? ஸ்தம்பனாயிரம் ஓம் நம விட்டு கொடுத்துறேன். இந்தாம்மா, மூணு மாதத்தில் அட்வான்ஸ் வாங்கி ஐந்து மாதத்தில் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றேன். போ, வெற்றி ஆகி வா. இந்த அப்படி பணம் நல்லா இருக்கும்.
சாமி தம்பிக்கு ஒரு நம்பரு கேட்டேன் சாமி.
ஒரு கேள்விக்கு தான் விடை இருக்கணும். நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு சொல்லவா? வெளிநாட்டில் இருக்கானோ அதான் நம்பர் காக்கா லாட்ரி அடிக்கிறதுக்குன்னு ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ஏழு நாலு போட்டு விட சொல்லு, லாஸ்ட் நம்பர்.
வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
அப்படியா? ஆ, கேட்டு பார்க்குறேன் கேட்டு பார்க்குறேன். பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி
பாண்டிச்சேரி பக்தர் வாங்க, பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி. அவனுக்கு முனீஸ்வர சாமி எங்கே இருக்காரு? முனீஸ்வரன் உனக்கு முனீஸ்வர சாமி இருக்காரா? காது கேட்க
பாண்டிச்சேரி உள்ள மதுரை
கோயில் இருக்காமா உன் ஊர்ல? பக்கத்துல, வீட்டு பக்கத்துல கோயில் இருக்கா?
வீட்டுக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் தான் ஐயா.
சரி விட்டுரு, நீ நின்றுக்கா. முனீஸ்வர சாமி வாப்பா, சொல்கிறத புரிஞ்சு நடந்துக்காம்மா. ஆ கால் வந்துட்டாங்க. பாதை எங்கே? என்னென்ன என்ன வேணும்?
வேலை நடக்கணும்
என்ன வேலை?
ஆசை கொஞ்ச நாளா
உன் பேர் என்ன இருக்கா? உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? கண்ணை மூடுங்க பார்ப்போம். ஓராண்டு காலமாக உங்களுடைய கான்ட்ராக்ட் எல்லாமே நின்று போச்சு. இதுக்கு தொழிலை வந்து நமக்கு யாரோ ஒருத்தன் வழிமறிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் உள்ளத்தில் ஓடிடுது. அந்த தடைகளை நீக்கி என் தொழிலை வளமாக்கி தர வேண்டும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு வா. சத்தம் போடாதீங்க இடையில, இல்லாட்டா மைக்கு தரேன் பேசுங்க. என்ன அதானே உண்மை. உன் தொழிலை வளமாக்கி கடன் விடாமல் காப்பாற்றி தந்தா போதுமா? இடம் மாற்ற வேண்டி இருக்க, மாற்றிடுவியா?
நாங்கள் ஏற்கனவே வாடகை வீட்டுல
வாடகை வீட்டில்
கொஞ்சம் இடம் மாற்ற வேண்டி இருக்குடா தம்பி. தை மாதம் வரை டைம் தரேன், அதுக்கு பிறகு நீ இடத்த மாற்றிக்கா. என்ன இந்த மூன்று முறை என்னைய பார்க்கவா, ஜெயிச்சு தரேன். அப்படி நல்லா இருக்கு.
பக்கத்தில் வாங்க.
எட்டி கஷ்டப்பட்டு உதவி தரக்கூடிய அளவுக்கு உட்காரக்கூடாது. இந்தா கடனை தீர்த்துக்கா, நல்லா இருக்கு, போயிட்டு வா. அதே பாண்டிச்சேரி பெண்ணடியாள் வாமா. ஆஞ்சநேயர் இருக்காரா அவங்க ஏரியால? கால் வந்துட்டு வா. என்ன முணங்கிக்கிட்டு இருக்க? என்ன முணங்கிக்கிட்டு இருக்க? கூப்பிட மாட்டேனாக்கா. உங்கள் கூட எங்கே சண்டை? என்ன வேணும் உனக்கு? ஹாய் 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 ஹாய். இப்படி முந்திய பிடிச்சி பிள்ளைதாரன்னு வரம் கொடுத்த சாமி நிறைய பேர் கொடுத்ததெல்லாம் நடக்கலை. கால் வந்துட்டு வாங்க. அண்டா வருது, குண்டா வருது, வேற என்ன வருது? பஞ்சபாண்டவர்களில் ஒருவனுடைய பேரை இவருக்கு வை. டைம் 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 வரலாம். உங்களுக்கு பிள்ளை செல்வம் தரும்படி உத்தரவாயிருக்கு. குழந்தை கொடுத்தா போதுமா?
ஐயா.
என்ன பேர் வைப்ப?
உன் பேர் வைக்கிறேன்.
ஒரே வார்த்தையில் பாவுக்கும் சொல்லிட்டியே, கண்ணை மூடு.
கார்த்திகை தீபத்துக்கு பிறகு கற்பம் தோன்றும். கருப்பசாமி என்று பெயர் வை, வெற்றி உண்டு. இந்த கனியை நீ சாப்பிட்றணும். சாப்பிட்டு மேலாம் தேய்ச்சி குளிச்சிடணும் நாளைக்கு வீட்டில் போய். என்ன, அதுவே உனக்கு குழந்தை குளிப்பாக மலரும். இந்த கனியை என்னை நினைத்து வணங்கு, வெற்றி உண்டு. இந்தாத கடன் தீரும் மகனே, செல்வமாக இருப்பா. அவன் உனக்கும் தரணுமா? பேர் உள்ள பணம் ஆசை பிடிச்ச பேர் உள்ள இருக்கு. கர்மசாமிக்கு கருப்பசாமி என் பிள்ளையினுடைய மனத்திலையும் நடைமுறையிலையும் குழப்பம் இருக்குன்னு யாரோ கேட்குறாங்களே, யாருப்பா அது? யாருன்னா என் பிள்ளை எங்கே இருக்கான்? பொண்ணு குழப்பம் இருக்கான், கலந்துட்டுவாங்க. அஞ்சு அஞ்சே காலுக்கு அடிப்பாங்க. பிள்ளையினுடைய மனதின் ஆழத்தை பார்த்தேன். நமக்கு மாறுபட்ட ஒரு சில குண அதிசயங்கள் இருக்கிறது. அதை பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணி ஒப்படைச்சா போதுமா? வேற என்ன வேணும்? தொழில் சம்பந்தமாக மன வருத்தங்கள், இன்னொரு பிள்ளையை பற்றிய குழப்பங்கள், கடன்களை பற்றிய வேதனைகள், இவைகள் அனைத்து இருந்து உனக்கு பிரச்சனை தருது. அதே மாதிரி ஒரு இடம் சம்பந்தமாக ஒரு வெற்றியை கொடுத்து உனக்கு தெளிவு பண்ணிட்டோம்னா உன் விஷயமெல்லாம் முடிஞ்சாச்சு, அவ்வளோதானே. கால் ஒன்ட்டு வா. கருப்பசாமி இந்த அப்பா உன் எண்ணங்கள் நிறைவேறிடும், வெற்றி உண்டு, நல்லா இருப்பா.
குலதெய்வம் குலதெய்வம் கட்டு போட்டுன்னு சொன்னீங்க போன வாட்டி வந்தேன்.
குலதெய்வம் அதெல்லாம் அவுத்தாச்சு, தைரியமாக கும்பிடலாம் நீங்கள். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. தஞ்சாவூர் கருப்பசாமி, நான் கொஞ்சம் தண்ணி அடிச்சுக்கிறேன்.
தஞ்சாவூர் பக்கம் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் போட்டோ எடுக்கணும்னு சொன்னாலாம் நீங்கள் என்ன? நீங்கள் இல்லை, உட்காருங்க. தஞ்சாவூர் எல்லை மனைவியின் ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? வீட்டில் பெண்ணடியாள் யார் அது? வராங்களா? வாயா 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 வாயா. தப்பாக சொல்லிட்டேன். என்ன செய்யுது? முடியாது, திருப்பி விட்டுறணும், அதான் நல்லது.
கால் வந்துட்டு வாப்பா. பெற்றெடுத்த தாயாரா? வா. பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம். என்னப்பா எதுவும் ஆப்ரேஷன் ஆகுச்சா? என்ன ஆப்ரேஷன்? நீ வா, பக்கத்தில் வா. அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்படாத வா. இவங்களுக்கு என்ன பண்ணணும்?
உடம்பு நல்ல விதமா.
பக்கத்தில் வா. உயிரணுக்கள் செல்கள்லாம் குறைஞ்சி போச்சு. தைரியமாக எழுந்து நடக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் சக்தியை கொடுத்துருக்கேன். இந்த கனியை புழிஞ்சு கொடுத்து மேலே தேய்ச்சி வெண்ணி வச்சு குளிக்க வச்சிரு. இந்தா உன் கடனை தீர்த்து தரேன், வெற்றி உண்டு. இந்தா நல்லா இருப்பா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அந்த அம்மாங்க ஒருத்தர் விபூதி பூசிட்டு போச்சு. போயிட்டாமா. அதே தஞ்சாவூர் எல்லை. அப்படியா? கோர்ட்டில் யாருக்கும் கேஸ் கிடக்கா? நீதிமன்ற வழக்கு யாருக்கு? நீதிமன்றத்தில் வழக்கு. பொம்பளை பிள்ளை கல்யாணம் சொந்தமாக யார் கேட்டு வந்தா? திருமணம் சொந்தமாக கேட்டு வந்தவங்க அக்காவா? யாருக்கு? கால் வந்துட்டு வா. என்னடா எந்திரிக்க? கால் வலிக்கா? ஐயனார் வரார, எங்கே இருக்கார்? அப்படியா? பேச்சு தாய் இருக்காளா? ஆ, கோழியெல்லாம் அறுப்பீங்களா? கால் வந்துட்டு வாங்க. தொழில் சொந்தமாக கடன்பட்டு வந்தது யாருப்பா? கடன்பட்டு வந்தது யார்? என்னடா தம்பி கண்ணை முடுக்கா? பையனுக்கு என்ன பண்ணணும்? ஆ, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஐப்பசியில் உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகம் பொருந்தும். கார்த்திகையில் கல்யாணத்துக்கு நாள் குறித்து தரேன், போயிட்டு வா. குழந்தை கேட்டு வந்தது யாரு? குழந்தை கால் வந்துட்டு வரலாம். குழந்தை சொந்தமாக யாரும் கேள்வி கேட்டு வந்திருக்கலா? காரைக்குடி புறப்பட்டாச்சா? முக்கண்டனே. வேப்பங்குளம் சொருகிக்கிட்டு ஒருத்தி வாராளா வீட்டில், யார் அது? கால் வந்துட்டு வா.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி. இப்போ இருக்கிற வீடு எங்கே இருக்கு?
வேற வேற ஊர்ல வந்திருக்கோம்.
ஏன் அப்படி இருந்தீங்க? சொந்த ஊரில் விட்டுட்டு ஏன் வந்தீங்க?
திருமணம், காதல் திருமணம், காதல் திருமணம் பண்ணி நான் பண்ணேன்.
ஆ, யார் பண்ணா? நீங்கள் பண்ணீங்களா? கால் வந்துட்டு வாங்க. அதான் பாட்டு பாடினேன், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ திரிகின்றாய் ஞான தங்கமே. வா பக்கத்தில். இப்போ உன் பிள்ளைக்கு என்னமா பண்ணி தரணும்?
உள்ள வேலை கேட்டிருந்தையா கொடுத்தீங்க.
சரி, இவ்வளவுதான விஷயம், பண்ணி தந்துடுறேன், தைரியமாறு.
இப்ப கல்யாணம் வேணும்.
கல்யாணம் ஒருத்தைய நினச்சிக்கிட்டு இருந்தா என்ன செய்யலாம்? நம்ம ஏற்றுக்கலாமா? ஏன் ரொம்ப யோசிக்கிற? நீ யோசிச்சியா அப்படி? என்ன பண்ணணும் சொல்லு? ஏற்றுக்கிடுவியா? இந்தா முறையான கல்யாணம் நடத்தி வைக்க, நீ கவலைப்படாத. தை மாதத்துக்குள்ளே எல்லாம் வெற்றி ஆயிரும். பௌர்ணமிக்கு வந்து சேர் போ. கருப்பசாமிக்கு என் பையனை சீர்திருத்தி தரணும், என் இட விஷயத்தை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? என்ன பையன் என்ன செய்யலாமா? ஆ,
வேலை தான் பண்ணு.
கோவிந்தா ஹரி கோவிந்தா. என்ன உழைப்பு பண்ணுத? மாஸ்டராக இருக்க. இந்த கொட்டையை எதுக்கு கழுத்தில் போட்டிருக்க? ஆ, சதுரகிரி போயிட்டு வாரியா?
சதுரகிரி போயிட்டு வரேன்.
குடிப்பியா? சதுரகிரியில் சாமி குடிக்க சொன்னாரா சுந்தர மகாலிங்கம்? இல்லை சந்தன மகாலிங்கம் குடிக்க சொன்னாரா? இல்லை பெலாவடி கருப்பு குடிக்க சொன்னாரா? இல்லை மாளிகைப்பாறை கருப்பசாமி தான் சொன்னாரா? யாருமே சொல்லலையே, ஏண்டா குடிக்கிற? ஏன் இஷ்டம்ங்கிறியா? உன் இஷ்டத்துக்கு நான் விட்டுறதேன் போயிருதியா? போ, கால் வந்துட்டு வா எருமை மாடை. உண்மைதானே?
உண்மைதான்.
என்னடா தம்பி, நான் குடிக்கிறேன் பாருடா வெண்ணி. ஒவ்வொருத்தரும் சாராயம் குடிச்சிட்டு சாமி சொல்லுவாங்க, ஆய் ஓ ஹே ஆய். நான் வெண்ணியை குடிச்சிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன செய்யணும் மாஸ்டர் அவர்களே? புரோட்டா மாஸ்டரா டீ மாஸ்டரா? புரோட்டா மாஸ்டர். சரக்கு போட்டால் தான் நல்லா பிணைய முடியுங்கியா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லையே. கல்யாணம் முடிச்சிட்டியாடா? இடையில ஒரு நட்பு இருந்துச்சு, அதெல்லாம் போயிட்டுதா? நிறைய ரூபாயெல்லாம் போயிட்டுதே சேர்ந்து. ஒரு மோதிரம் போட்டிருந்தியா? அதெல்லாம் எங்கே? எரும மாடு கால் வந்துட்டுவான்.
உன் ரகசியத்தை சொல்ல மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாண்டா. முறையான வாழ்க்கை உனக்கு அமையக்கூடிய நேரம் வந்தாச்சு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏழு மாத கால அவகாசம். இப்போதைக்கு சனி பகவானுடைய போக்கு இருக்குது. அதனால் மனசை பக்குவப்படுத்தி வெற்றியாக்கி தரேன். மூன்று முறை என்னைய பார்க்க வந்துடுங்க. செல்வாக்காயிருமா. வேறு என்னடா வேணும்?
இருக்கு.
இடம் பிரச்சனை இருக்குது.
கடன் பிரச்சனையா இடம் பிரச்சனையா?
கடை ரெண்டுமே பிரச்சனை இருக்கு சாமி.
இடம் பிரச்சனை ரெண்டுமே பிரச்சனை.
இந்தா இட பிரச்சனையும் தீர்க்கிறேன், கடை பிரச்சனையும் தீர்க்கேன். குடிக்க மாட்டோம்னு சத்தியம் விட்டால் முழுசாக உன்னை நல்லவனாக்கிடுவேன்.
ம், சத்தியம்
உடனே நடக்காது. ஏ இப்போ சொல்லி எட்டு மணிக்கு குடிச்சிருவேன் இருவேன்.
நீங்க எ- எ- எத்தனை கோயிலா போயிட்டு வந்துட்டேன், எத்தனை கோயிலா போயிட்டு வந்தாச்சு.
போயிட்டு வாங்க. ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. இவன் இல்லாட்டா கவர்மெண்ட் லாஸ். என்ன உண்மை தானே? இவன் இல்லாட்டா கவர்மெண்ட்டே லாஸ் ஆயிரும். அவன் எவ்வளோ பெரிய லாபத்தை பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்கள் டக்குன்னு நிப்பாட்ட சொல்கிறேன். என்ன பண்ணுறேன்? கருப்பசாமி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வண்டி வாகனம் வச்சு யார் நடத்துகிறா தொழில்? வண்டி வாகனங்கள் வச்சு தொழில் நடத்துறது யாருப்பா? ஒருத்தர் இல்லை. தஞ்சாவூர் உத்தரவு முடியுது. பையனை பற்றி காட்டுவாங்க. யாரு? வாமா தாயி நல்லா இருக்கியே. தஞ்சாவூரா உனக்கு? ஏ பிராடுக்கார பேய் உள்ள. எந்த ஊர்? முத்தம்மாள் கோட்டை போகிற வழி.